بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையின் காரணமாக பெருநாள் தொழுகையை தொழுதுவிட்டு பெருநாள் உரையை கேட்பதற்காக அமர்ந்திருக்கிறோம். முஸ்லீம்களின் அடிப்படை கடமை, முஸ்லீம்களின் அடிப்படை லட்சியம், முஸ்லீம்களின் கொள்கை எது அப்படின்னா, இந்த உலகம் நிலையானது இல்லை, மறுமைக்காக தான் நாம் இருக்கிறோம், மறுமையில வெற்றி பெறணும், மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நம்ம நிற்கணும், அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவங்க, இப்படிங்கிற அடிப்படையில் ஏராளமான கொள்கை இருக்குது. அப்போ மறுமையில வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜகாத்து கொடுக்குறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், இன்ன பிற நல்ல அமல்கள் நிறைய செய்கிறோம். இதோட அடிப்படை நோக்கம் என்ன? மறுமையில் வெற்றி பெறணும், சொர்க்கம் கிடைக்கணும். இதுதான் அடிப்படை நோக்கம். அப்ப இந்த அடிப்படை நோக்கத்துல இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கு. நம்மளுடைய குணநலன்களை சரி செய்வது, அந்த குணநலன்கள்ல பல விஷயம் இருக்கு. அதான் பொறுமையை மேற்கொள்வது, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், இப்படி நிறைய தன்மைகள் இருக்குது. இதுல ஒரு தன்மை தான் அல்லாஹ்வை பயப்படுவது. அல்லாஹ்வை பயப்படக்கூடிய அந்த பண்பு, அந்த பண்பை குறித்து அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்றான். நல்லடியார்கள் எப்படி இருப்பாங்கன்னு பேசும்போது அல்லாஹ்வை அஞ்சுவார்கள் இப்படிங்கிற கருத்து அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வை அஞ்சுவார்கள் அப்படிங்கும்போது அதுல ஏராளமான வசனங்களை நம்ம பார்க்கலாம். குறிப்பா நீங்க பார்த்தீங்கன்னா மாயிதால எடுத்து பார்த்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இரண்டு மகன்களுடைய வரலாற்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த குர்ஆனோட தொடர்பு உள்ளவங்களுக்கு இது புது செய்தி கிடையாது. ஏன்னா இங்க உட்கார்ந்து இருக்கிற மக்களும் பார்த்தா குர்ஆன் ஹதீஸின் பிரகாரம் வந்து வாழ்க்கையை நடத்தணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு குறைஞ்சபட்சம் நான் சொல்றது. அப்ப இதெல்லாம் மாயிதா எடுத்து பார்த்தாங்களான்னு தெரியல. ஏன்னா மாயிதா எப்படிப்பட்ட சூறா அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, இந்த அத்தியாயத்தில் ஹலால்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டா அதுதான் ரிசல்ட், அதுதான் ஹலால். இதுல ஹராம்னு சொல்லப்பட்டா அது முடிவானது. இப்படி வந்து ஹலால் ஹராமை தெளிவாக சொல்லக்கூடிய அத்தியாயம். அப்ப இந்த அத்தியாயத்தை எத்தனை முஸ்லீம் உட்கார்ந்து இருக்கிறவங்க நம்ம கேட்கிறோம். மாயிதா குடும்பத்தோட படிச்சிருக்கிறோம், பக்ராவை படிச்சிருக்கிறோம். ஏன்னா ஒட்டுமொத்த குர்ஆனுடைய சாராம்சம் தான் பக்ரா. பக்ராவை திருப்பி திருப்பி படிச்ச குடும்பம் எத்தனை குடும்பம்? அப்ப மாயிதால பாத்தீங்கன்னா அல்லாஹ் சொல்லும் போது ஆதமுடைய மக்களுடைய விஷயம் சொல்லி காட்டுறான். அது 5வது சூரா, மாயிதா 5வது சூரா 27வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப 2 புதல்வர்கள் ஹாபில் காபில், மூத்தவர் இளையவர் 2 பேருமே வந்து குர்பானி கொடுக்குறாங்க. குர்பானி கொடுக்கும் போது இளையவருடைய குர்பானி அல்லாஹ் ஏத்துக்கிறான், மூத்தவருடைய குர்பானி அல்லாஹ் வந்து மறுக்கிறான். அப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த மூத்தவருக்கு பொறாமை ஏற்படுது. பொறாமை ஏற்பட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்த இளையவர் உன்னை ஹாபில நோக்கி என்ன சொல்றாரு, உன்னை கொலை செய்வேன் அப்படிங்கிறார். அப்ப கொலை செய்வேன் சொல்லும் போது அப்ப அவர் என்ன சொல்ற, ஹாபில் என்ன சொல்றாரு, நீ என்னை கொலை செய்வதற்காக கையை நீட்டினால் நான் வந்து அதுக்காக வந்து உன்னை வந்து தடுக்க மாட்டேன். அதாவது எந்த அளவுக்கு கேட்டா உன்னை நான் வெட்டுவதற்காக என்னுடைய கையை நீட்ட மாட்டேன் அப்படிங்கிறார். ஏன்னு கேட்டா நான் நிச்சயமாக அகிலத்தின் ரப்பாகி அல்லாவுக்கு பயப்படுறேன் அப்படிங்கிறார். அகிலத்தின் ரப்பாகி அல்லாவுக்கு நான் பயப்படுறேங்கிறார். அப்ப நீ கொலை செய்யற, உன்ன மாதிரி நான் கொலை பண்ண மாட்டேங்கிறார். அப்ப வந்து அல்லாவுக்கு பயப்படுறேன்னு சொல்லி ஹாபில் சொன்னாரு. சொன்னதின் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தினாரா இல்லையா? சொன்னதின் அடிப்படையில் செயல்பட்டாரா இல்லையா? அவர் கொலை செய்யல, அவர் தடுக்க தான் செஞ்சார். அதுக்கு மேல கொலை ஏற்படுது. அப்ப என்னன்னு கேட்டா சொன்னதின் அடிப்படையில் ஹாபில் நடந்துகிட்டார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்தி எல்லாம் சொல்லும் போது, நபியை நீங்க சொல்லுங்க, நான் என்னோட ரப்புக்கு மாறு செய்தால் மகத்தான நாளின் வேதனையை நான் பயப்படுறேன். அல்லாஹ்வுக்கு நான் மாற்றமா செஞ்சேன்னா, அல்லாஹ் சொல்வதற்கு மாற்றமா நடந்தேன்னா அந்த நாளுடைய வேதனை குறித்து பயப்படுறேன் அப்படின்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாகட்டும், முன்னாடி வாழ்ந்த நல்லவர்களாகட்டும், இவங்க எல்லாம் சொன்னது வெறும் பேச்சா அல்லது அடிப்படையில் குர்ஆனுடைய அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தினாங்களா? அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தினாங்களா? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, நபியோட மௌத்துக்கு அப்புறம் நபியோட குணம் எப்படி இருந்துச்சு, குரானாகவே இருந்துச்சுன்னாங்க. யார் மனைவி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, குரானாகவே இருந்துச்சு. குரான்ல ஒரு விஷயம் சொல்லப்பட்டா அந்த குரான்ல சொல்லப்பட்டதின் அடிப்படையில் தான் வாழ்க்கையை நடத்தினாங்க. இது மனைவி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய தன்மை எல்லாத்துக்கும் இருக்குன்னு தான் சொல்றோம். ஒரு முஸ்லீமை பார்த்து நீங்க அல்லாஹ்வை பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஆமாங்க, நான் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய வந்தாங்க அப்படிங்குவாங்க. ஒரு பிரச்சனை ஏற்படும் போது என்ன சொல்லுவாங்க? நான் அல்லாஹ்வுக்கு பயந்ததுனால தான் நான் சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறேன், நான் அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவனா இருக்கிறேன். இப்படிங்கிற வார்த்தை ஒட்டுமொத்த முஸ்லீம்கிட்ட இருக்கு, நான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு சாரார் இப்படி இருக்கிறாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகட்டும், ஹாபீல் ஆகட்டும், மூசா நபி ஆகட்டும், ஹாரூன் நபி ஆகட்டும், இவங்கள அல்லாஹ்வை அஞ்சியதாக குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதன் அடிப்படை வாழ்க்கையை நடத்தினாங்க. இப்படி ஒரு சாராரா, இன்னொரு சாரார் இருக்கிறாங்க. பத்ரு போர் நடக்குது. பத்ரு போர் நடக்கும்போது பத்ரு போர்ல முஸ்லீம்கள் ஆதரவாக மலக்குகள் வராங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அப்ப காஃபிர்களோட இப்லீஸ் இருக்கிறான், ஷைத்தான் இருக்கிறான். அப்ப மலக்குகள் வருகைய ஷைத்தான் பார்க்கறான், தன்னுடைய கண்ணால் பார்க்கறான். அப்ப என்ன சொல்றான்னா, நீங்க பார்க்காத படையை நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறான். அந்த காஃபிர்களை பார்த்து நீங்கள் பார்க்காத படையை நான் பார்க்கிறேன், அப்ப இதுல இருந்து விலகிக்கிறேங்கிறான். இந்த படையிலிருந்து, காஃபிர்கள் படையிலிருந்து நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிறான். இது 8வது சூறா 48வது வசனம். ரெண்டு படை பார்க்கும்போது அப்ப சொல்றான், நீங்க பார்க்காத படையை நான் பார்க்கிறேன், நான் விலகிக்கிறேன், நிச்சயமாக நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேங்கிறான். இப்லீஸ் சொல்றான், ஷைத்தான் சொல்லியிருக்கிறான். ஏன் அப்படின்னா, நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன், அல்லாஹ் வேதனை செய்வதில் மிக கடுமையானவன் அப்படிங்கிறான். இப்லீஸ் என்ன சொல்றான்? நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன், அதனால இந்த படையில இருந்து விலகிக்கிறேன். ஏன்னு கேட்டா அல்லாஹ் மறுமையில கடுமையா வேதனை செய்யக்கூடியவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதே மாதிரி 59வது சூறால 16வது வசனத்துல இது எதுக்கு சுட்டி காட்டுற, ரெண்டு சாரார்களாக இருக்கிறாங்க. ஒரு சாரார் அல்லாஹ்வுக்கு பயப்படுறோம்னு சொல்லி வாழ்க்கையை கரெக்டா அமைச்சுக்கிட்டாங்க. இன்னொரு தான் இப்லீஸ். அப்ப இப்லீஸுடைய அடிப்படையில் நாம இருக்கிறோமா, நல்லவர்களோட அடிப்படையில் இருக்கிறோமா முடிவு செய்யக்கூடிய ஒரு தருணம் இதெல்லாம். சும்மா வெறுமனே நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறவன், நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறவன், அல்லாஹ்வுக்கு அஞ்சு வாழக்கூடிய, இதெல்லாம் பொய்யா, நடிப்பா, உண்மையா? ஒருத்தரும் பார்த்துக்கணும், அவங்கவுங்க பார்த்துக்கணும். அதே இப்லீஸ் பார்த்தீங்கன்னா 59வது சூரா 16வது வசனம், அல்லாஹ் அனைத்து விஷயங்களையும் குர்ஆன்ல வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறான். இப்போ 59வது சூறாவுடைய பேர் என்ன? 10 வருஷம் ஆனாலும் தெரியாது, 10 வருஷம் ஆனாலும் நமக்கு தெரியாது. அந்த அளவு குர்ஆனுக்கும் நமக்கும் வெகு தொலைவில் நம்ம இருக்கிறோம். அப்போ அல்லாஹ் சொல்லும் போது, சைத்தானை பத்தி சொல்லும் போது, ஒரு மனுஷனை பார்த்து வழி எடுக்கிறான், அவனுக்கு தீமைகளை ஊட்டுறான், ஆசை வார்த்தையில் ஊட்டுறான். ஊட்டிட்டு அவன் சொல்றான், அந்த மனுஷன் தீமைகளை செஞ்சதுக்கு அப்புறம் நான் உன்னை விட்டு விலகிக்கிறேன் அப்படிங்கிறான். ஷைத்தான் என்ன சொல்றான்னா, உன்னை விட்டு நான் விலகிக்கிறேன், ஏன்னா உலகத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு உண்மையாகவே நான் பயப்படுறேன் அப்படிங்கிறான். ஷைத்தான் என்ன வார்த்தையை பயன்படுத்துறான் பாரு, நான் அகிலத்தின் ரப்புக்கு பயப்படுறேன் அப்படிங்கிறான். அப்ப அகிலத்தின் ரப்புக்கு பயப்படுறேன்னு சொல்றவன் எப்படி நடக்கணும்? இவன் இப்லீஸ் அடுத்த தீமைகளை தூண்டக்கூடாதுல்ல, தீமைகள் அவனும் செய்யக்கூடாதுல்ல, நான் அப்படிதான் நடக்குதா? இல்ல. அப்ப என்ன காரணம் கேட்டா, இது பொய்யான வாதம். அப்ப நம்ம வந்து இந்த இப்லீஸுடைய வழியில் வந்து இந்த வார்த்தையை சொல்றோமா, அல்லது நபிமார்கள் அடிப்படையில் நம்ம இந்த வார்த்தையை சொல்றோமா? நாம கவனிச்சு பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து நபிமார்களோட அடிப்படையில் சொல்றோம், நல்லோர்கள் அடிப்படையில் சொல்றோம் அப்படின்னா குர்ஆனுக்கும் நமக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்கணும். தொடர்பு இருக்கும், நம்ம வாழ்க்கையை மாற்றும். நம்ம வாழ்க்கையை மாத்தாம சும்மா நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சறேன் அல்லாஹ்வுக்கு அஞ்சறேன் அப்படின்னா இப்லீஸ் சொல்றது மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்ப இந்த அல்லாஹ்வை பயப்படுறோம்னு சொல்லக்கூடிய வார்த்தை நம்மளை காப்பாத்தாது. எப்படி இப்லீஸ் சொன்னதுனால சொர்க்கத்துக்கு போக போறானா, அவன் நன்மையை தூண்ட போறானா? எதுவுமே இல்லை. அப்ப இப்லீஸின் வழியை நின்று இந்த வார்த்தையை சொல்றோமா, நல்லோர்களின் வழியில் நின்று நம்ம வார்த்தையை சொல்றோமா? சிந்திச்சு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் இதுல இருக்குது. இப்ப நாமளே வந்து நம்மளுடைய தகுதி என்ன, தரம் என்ன, நம்ம எந்த அடிப்படையில் இருக்கோம், நம்ம நடிக்கிறோமா, சைத்தானுடைய வழியில் நின்று சொல்றோமா, நபியின் வழியில் நின்று சொல்றோமான்னு சொல்லி அவங்கவங்களே யோசிக்கலாம். அவங்களோட ரிசல்ட் அவங்க கையில தான் இருக்குது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பத்தி சொல்லும்போது மனைவி சொல்றாங்க, என்னுடைய கணவனுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது, நபியுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது, குணம் குர்ஆனாகவே இருந்ததுங்கிறாங்க. இன்னைக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் எப்படி இருக்குது? ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அந்த பிரச்சனையை குர்ஆனை வச்சு தீர்க்கிறோமா, அல்லது ஹதீஸை வச்சு தீர்க்கிறோமா, மனோ இச்சையின் அடிப்படையில் தீர்க்கிறோமா? மனோ இச்சையின் அடிப்படையில் தீர்த்தா நம்ம தொழுகிறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது, நம்ம நோன்பு வைக்கிறது எந்த பிரயோஜனம் கிடையாது. குர்ஆனை நடைமுறைப்படுத்தாம வெற்றி கிடையவே கிடையாது. இது போலித்தனமான தொழுகை, போலித்தனமான நோன்பு, போலித்தனமான ஜக்காத்து, போலித்தனமான பேச்சு, எல்லாமே போலித்தனம், எல்லாமே நடிப்பு. இதுக்கு அல்லாட்ட எந்த மதிப்புமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சில பண்புகளை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது பேசினா பொய்யே பேசுறது, வாக்களிச்சா மாற்றமா நடக்கிறது, வாதம் புரிஞ்சா முறை தவறி பேசுறது, இதெல்லாம் நயவஞ்சகருடைய பண்பு. இவன் தன்னை தொழுதுகிட்டாலும் சரி, நோன்பு வச்சுக்கிட்டாலும் சரி, தன்னை முஸ்லீம் சொல்லி சொல்லிக்கிட்டாலும் சரி, இந்த நடிகர்களுக்கெல்லாம் இஸ்லாத்துல வேலையே இல்லை.
இஸ்லாத்துல ஒரிஜினல் தான். ஏன்னு கேட்டா அல்லாஹ் சொல்லும் போது இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்துல முழுமையாக நுழையிறது என்ன? குர்ஆனை எல்லா சூழ்நிலையிலும் எல்லா பிரச்சனையும் கையில் எடுக்கிறது. இதுதான் வந்து குர்ஆனை பற்றி பிடிப்பதை தவிர சும்மா மனம் போன போக்குல எனக்கு சாதகமா இருக்கிற இடத்த எடுத்துக்கிறது, எனக்கு பாதகமா இருக்கிற இடத்த தூக்கி போடுறது. இதை தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய புத்தகத்தில் ஒரு பகுதி ஏற்று மறுபகுதி நிராகரிக்கிறீங்களா? இப்படி யாராச்சும் செஞ்சீங்கன்னா இந்த உலகத்துல இழிவு தான் ஏற்படும். அல்லாஹ்வுடைய புத்தகத்தை நம்ம தேவைக்கு எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையில்லை தூக்கி போட்டோம்னா இந்த உலகத்துல கண்டிப்பா இழிவான ஒரு வாழ்க்கை, மறுமையில கடுமையான அதாபு. இதை விட்டு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தேடணும். அப்ப குடும்ப பிரச்சனைகள் வருது, குடும்ப பிரச்சனை எப்படி தீர்க்கிறோம்? எல்லாமே மனம் போன போக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அதாவது ஒவ்வொரு விஷயமும் குர்ஆன் தான் வழிகாட்டுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி. அப்போ கணவன் மனைவியோட பிரச்சனை அது வீட்டுக்குள்ள தீர்க்கக்கூடிய பிரச்சனை, அது வெளியில வந்து கொண்டு வரலாமா? வெளியில நாலு பேருக்கு அவமானப்படுத்தலாமா? இதெல்லாம் குர்ஆனோட அடிப்படையில் உள்ளது. கணவனும் புரிதல்கள். அப்ப புரிதல்களே இல்லைங்கும் போது இப்ப குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது? என்னோட கணவன் அப்படிங்கும் போது நான் சம்பாரிச்சு கொடுத்ததால எல்லா உரிமையும் அல்லாஹ் எப்படி கொடுத்துருக்கிறான், எந்த அடிப்படையில் கொடுத்துருக்கான், எங்க பேசணும், எங்க கண்டிக்கணும், எப்படி எல்லா வரைமுறையும் சொல்லப்பட்டிருக்கு. வெளியிடங்கள்ல கண்டிக்கலாமா, வெளியிடங்கள்ல பேசலாமா, தாறுமாறான விஷயங்களை வந்து பயன்படுத்தலாமா? இது அபு மசூத் அப்படிங்கிற சகாபி சொல்றாங்க, நான் என்னுடைய அடிமையை அடிச்சிட்டு இருந்தேன். அடிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து எனக்கு ஒரு குரல் கேட்டுச்சு, அபு மசூதே, இந்த அடிமை மீது உமக்குள்ள அதிகாரத்தை விட அல்லாஹ்வுக்கு உன் மீது அதிகாரம் அதிகமா இருக்கு அப்படின்னாங்க. அப்ப திரும்பி பார்த்தேன், அல்லாஹ்வுடைய தூதர் நின்றுட்டு இருந்தாங்க. இப்ப நாம என்ன பண்றோம்? சம்பாரிச்சு கொடுக்குறோம், துணி வாங்கி கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம் இப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்கள அடிமை போன்ற பாவிப்பது இது மார்க்கத்தில் உள்ளதா? அவங்களுக்குள்ள உரிமை என்ன, நமக்குள்ள உரிமை என்ன, அவங்களுக்கு கடமை என்ன, மனைவிக்கு நாம செய்ய வேண்டிய கடமை என்ன, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, எதுவுமே தெரியாது. ஏதோ குடும்பம் ஓடிட்டு இருக்குது, மிருகங்கள் போன்று அப்படி ஓடிட்டு இருக்குது. அல்லாஹ் சொல்றான்ல, உண்மையை விளங்காதவர் கால்நடைகளை போன்றவர் நல்லா சொல்றான். சொல்லிட்டு இல்ல அதை விட வழி கெட்டவர்கள் அப்படிங்கிறான். உண்மைனா என்ன? குர்ஆன்ல சொல்லப்பட்டது மட்டும்தான் உண்மை. அந்த குர்ஆனை பற்றி பிடிக்காம வாழ்க்கையில வெற்றிங்கிறதே கிடையாது. அப்ப அபு மசூத் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நான் இந்த அடிமையை வந்து விடுதலை செஞ்சிடறேன் அப்படிங்கிறாங்க. இந்த அடிமையை நான் விடுதலை செஞ்சிடறேங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இந்த அடிமையை மட்டும் நீங்க விடுதலை செய்ய அப்படி இருந்தீங்கன்னா நீங்க நரகத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆதிக்கம் செலுத்துவது எப்படி? ஒரு மனைவி கணவன் இப்படி அந்த உறவுகள் எப்படி, இது எப்படி பலப்படுத்துவது வளப்படுத்துவது எல்லாமே குர்ஆன்ல இருக்கு.
குரானை தவிர ஒரு புத்தகம் வந்து ஒரு சிறந்த புத்தகம் வானத்துக்கு கீழே பூமிக்கு மேல ஒரு புத்தகம் கிடையவே கிடையாது. நம்ம எந்தெந்த புத்தகத்தையும் வலியுறுத்துறோம், இந்த புத்தகத்தை படிங்க, அந்த புத்தகத்தை படிங்க, எந்த புத்தகம் இருந்தாலும் அது மனித கருத்து, மனிதனுடைய கற்பனையில் உருவானதான். 4 குரான் வசனம் இருக்கும், 40 பக்கம் நிரப்பிட்டு போயிடுவாங்க. ஆனா குரான் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய அறிவு, அல்லாஹ்வுடைய பேச்சு. அப்ப அதை பற்றி பிடிச்சோம்னா தான் நமக்கு நேர்வழி கிடைக்கும். அப்ப எதுக்கு இந்த விஷயத்தை சொல்றோம்னா, நம்மளுடைய குணத்தை நம்ம மாத்தாத வரைக்கும் நமக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. துவா செய்றோம், மோடி வரக்கூடாது, ஆட்சி மோடி வரக்கூடாதுன்னு சொல்லி. மோடியை விட பன்மடங்கு கெட்ட குணம் நம்மள்ட்ட இருக்குது. இந்த குணங்களை மாத்தாம மோடி வராமலாம் போக மாட்டாங்க. ஆட்சியாளர்கள் எப்படி உருவாகிறாங்க, மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அப்படிதான் ஆட்சியாளர் வருவாங்க. நாமளே கேடு கெட்ட தனத்துல இருந்துகிட்டு எல்லாம் அயோக்கியத்தனம் நாம பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல ஆட்சியாளர் வரணும் அப்படின்னா இதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டான். இந்தியா ஃபுல்லா துவா செஞ்சாங்களா இல்லையா? என்ன துவா செஞ்சாங்க? நல்ல ஆட்சி கொடு, நல்ல ஆட்சி கொடுன்னு. நீ முதல்ல வீட்டுல நல்ல ஆட்சி கொடு. நீ முதல்ல வீட்டுல முஸ்லீம்களாகி நாம நல்ல ஆட்சி கொடுத்தோம்னா நம்ம 4 பேருக்கு நல்ல ஆட்சி தர மாட்டோம். மோடி வந்து 125 பேர், 125 கோடி பேருக்கு நல்ல ஆட்சி கொடுக்கணும். இது என்ன நியாயம்? இது கிடைக்கவே கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா இன்னும் அக்கிரமக்கார ஆட்சியாளர் தான் வருவாங்க. ஏன்னு நாம அக்கிரமக்காரர்களா இருக்கிறோம். நாம வந்து அக்கிரமக்காரர்களா இருக்கிற நிலையில ஒரு நல்ல ஆட்சியாளர் வேணும்னா கண்டிப்பா அல்லாஹ் தரமாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதற்கேற்றவாறு தான் ஆட்சியாளர் அமைவாங்க. அப்ப மோடி தான் கண்டிப்பா வரும், தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுல வந்து அந்த ஓட்டு மிஷின்ல ஃப்ராடு அதெல்லாம் வேற விஷயம். நம்ம முதல்ல ஒழுக்கமா இருக்கிறோமா, நம்ம முதல்ல குரான் அடிப்படையில் வாழ்க்கை நடத்துறோமா? எதுவுமே கிடையாது. இப்ப நாம வாழ்க்கை நடத்த மாட்டோம், குரானை பற்றி பிடிக்க மாட்டோம். மோடி வந்து பற்றி பிடிக்கணுமா? ராகுல் காந்தி வந்து பற்றி பிடிக்கணுமா? எல்லாம் நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யாம அடுத்தவன் மேல தூக்கி பழியை தூக்கி போடுறது. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை. அப்ப நாமெல்லாம் கரெக்டா இருக்கோம். எல்லாம் நூல் பிடிச்ச மாதிரி குரான் ஹதீஸ், அதன் அடிப்படையில் வாழ்க்கை, அதன் அடிப்படையில் கணவன் மனைவி உறவு, அதன் அடிப்படையில் வேலையாட்களும் ஒரு தொழிலாளியும் அப்படிதான் இருக்கிறாங்க, முதலாளி அப்படிதான் இருக்கிறாங்க. எல்லாமே மாற்றமா இருக்குது. எந்த அளவுக்கு கேட்டா கணவன் என்ன கொள்கையில இருக்கிறாருன்னு கூட மனைவிக்கு தெரியாது. அந்த அடிப்படையில் இருக்கிறோம். அப்ப வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவனுடைய வழி வேற, மனைவியுடைய வழி வேற. கணவனுடைய வழி வேற, குழந்தைகளுடைய வழி வேற. பெற்றோர்கள் ஒரு வழியில இருக்கிறாங்க, குழந்தைகள் ஒரு வழியில இருக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? குரானை போதிக்காதது மிக முக்கியமான காரணம். நாளைக்கு மறுமையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குற்றச்சாட்டா வைப்பாங்க, இந்த குரானை வந்து முற்றிலும் வெறுத்து புறக்கணிக்கப்பட்டதாக இந்த மக்கள் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாகி நரகத்துக்கு போகணுமா?
தொழுகை வந்து நம்மளை வந்து சீர்படுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தொழுகை தொழுகை இல்லையே. தொழுகை குர்ஆனின் பக்கம் அழைத்து போகும். அழைத்திட்டு போகலன்னு சொல்லி சொன்னா இந்த தொழுகை வெற்று சடங்கு தான் அர்த்தம். வெற்று சடங்குக்கு மதிப்பே இல்லை. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, அவன் தொழுதாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, அவன் தன்னை முஸ்லீம் சொல்லிக்கிட்டாலும் சரி, அவன் நயவஞ்சகன் தான் சில குணங்கள் இருக்கும்போது. அப்ப அந்த குணங்கள் மாற்றாத வகைக்கு, மாறாத வகைக்கு நம்ம தொழுகையினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப நம்மள்ட்ட முக்கியமான பண்பு அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த பண்பு இருக்கணும். இப்ப குர்பானி கூட பாருங்க, குர்பானி அல்லாஹ்வை அஞ்சி கொடுக்குறாங்களா, பெருமைக்காக கொடுக்குறாங்களா? அதிகம் அதிக மக்கள் பெருமை தான். அப்ப பெருமைக்காக கொடுக்கும்போது எங்க வரும் உள்ளச்சம், எங்க வரும் தக்குவா, எங்க வரும் நல்ல குணங்கள், எங்க வரும்? எதுவுமே வராது. கேட்டா வந்து ஆடு அப்படி கொடுத்தோம், மாடு இப்படி கொடுத்தோம், நான் இத்தனை ஆடு கொடுத்தேன், ஆட்டுடைய விலை தெரியுமா, இப்படி பெருமை பேசிக்கிட்டே போகலாமே தவிர எந்த குணங்களும் மாறாது. அப்ப குணங்கள் மாறாத வகைக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் அல்லாஹ்கிட்ட மதிப்பை ஏற்படுத்தாது. வரக்கூடிய காலகட்டங்களாவது குர்ஆனை பற்றி நம்ம திருப்பி எப்பயுமே சொல்றது குர்ஆனை பற்றி பிடிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். ஏதோ வந்தோம் போனோம் பேசினாங்க கேட்டோம் இதே வேலையா இருந்ததுன்னா நம்மளுடைய கவலைகள் எல்லாம் பொருளாதாரம், நம்மளுடைய கவலைகள் எல்லாம் குழந்தைகள், நம்மளுடைய கவலைகள் எல்லாம் தொழில், எல்லாம் இப்படியே போச்சுன்னா இந்த உலகமும் நமக்கு கிடைக்காது, மறுமையும் கிடைக்காது. இந்த உலகத்தில் நிரந்தரமா வாழ போறோமா? ஆயுள் பார்த்தா எல்லாம் 40 வயசு, 30 வயசு, 25 வயசு போச்சு. மவுத்து இப்போ எப்படி வருது? நல்லா இருக்க காலையில பார்க்குறோம், சாயங்காலம் மூத்தா போயிடுறாங்க. அப்ப இந்த இடைப்பட்ட வாழ்க்கை நம்மள்ட்ட எப்படி வந்து நல்ல விதமா அமையணும் அப்படின்னா குர்ஆனை பற்றி படிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அதுக்கு அல்லாஹ் அருள் செய்யணும். ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين. الرحمن.